அஷ்டகர்மம் செயல் என்பது மாந்திரிக கலைகளில் தந்திரம் சித்தர் மரபில் சொல்லப்படும் 8 விதமான மந்திர சக்தி அல்லது செயல் வகைகள். இவை மனிதனின் மன, உடல், சமூக நிலைகளை மாற்ற வல்லதாக கூறப்படுகிறது. அஷ்டகர்மம் 8 மாந்திரிக செயல் வகைகள். ஸ்தம்பனம் எதிரியின் செயல்களை அல்லது சக்தியை நிறுத்துவது. உதா ஒருவரின் தீய செயல்களை முடக்குவது. வசீகரணம் மற்றவரை ஈர்க்குதல், உங்கள் வசம் கொண்டு வருதல். உதா ஒருவரை அன்போடு உங்கள் பக்கம் திருப்புவது. அகர்ஷணம் தூரத்தில் இருப்பவரை காந்தம் போல் ஈர்க்குதல். உதா காணாமல் போனவர் திரும்ப வருவது போல. மோகனம் ஒருவரின் மனதை மயக்கி உங்கள் மீது ஈர்ப்பு உருவாக்குவது. உதா ஒருவரை கவர்ச்சி மயக்கம் கொண்டு ஈர்த்தல். உச்சாடனம் ஒருவரை ஒரு இடத்திலிருந்து அகற்றுதல் அல்லது தள்ளிவிடுதல். உதா தீய சக்தி அல்லது பகைவரை தூரம் தள்ளுதல். மாரணம் எதிரியை அழிக்கும் அல்லது பலவீனப்படுத்தும் செயல். இது தீய நோக்கத்துடன் செய்வது ஆபத்தானது என்று சித்தர்கள் எச்சரிக்கின்றனர். சிவஜோதி பீடத்தின் மூலமாக அஷ்டகர்ம எட்டையும் செய்து.